Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல்.
முதலில் பந்து பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். பந்தை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்கள் இலக்கை அடைய பாடுபடுகிறீர்கள். ஆனால் ஒவ்வொரு செயலையும் தனித்தனியாக செய்யாமல் ஒன்றிணைந்து செய்தால் இலக்கை அடைந்து விடுவீர்கள். உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் நல்ல அதிர்ஷ்டம் மூலம் வாழ்வின் முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கவிருப்பதையும் அதை பயன்படுத்தி முன்னேற உணர்த்தியும் உங்கள் வாழ்வை வேடிக்கையாகவும் ஓய்வு நேரத்தை ஒதுக்கி ஓய்வு எடுத்து மற்றும் வாழ்வை அனுபவித்தும் வாழ்வீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. விளையாட்டு போட்டிக்கு பயன்படுத்தும் பந்தை கனவில் கண்டால் எந்த செயலை செய்தாலும் நீங்கள் பிறரிடம் போட்டி போட்டுக்கொண்டு செய்து முடிப்பீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. பந்துடன் விளையாடிக் கொண்டிருப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் உங்கள் வாழ்வில் எளிதாக வெற்றியடையவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. யாரோ உங்கள் முகத்தில் பந்தை வீசி எறிவது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு வரவிருக்கும் பிரச்சனைகள் பற்றி உணர்த்துகிறது. அதாவது உங்கள் வேலையில் அல்லது உங்கள் தனிப்பட்ட வாழ்வில் பிரச்சனைகள் வந்து மன வருத்தம் அடைவீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. பந்தை பிடிப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் வாழ்வின் முன்னேற்றத்திற்கான எந்த ஒரு நபரின் செல்வாக்கையும் பயன்படுத்தி முன்னேற எண்ணம் கொள்ள மாட்டீர்கள். அதற்கான நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. பந்தை பிடிக்க தவறியது போல் கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான திட்டத்தை நிறைவேற்றுவதில் சிறிது தாமதம் ஏற்படவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. உடைந்த பந்தை கனவில் கண்டால் உங்கள் வாழ்வில் வரும் தோல்வியை கண்டு துவண்டு விடுகிறீர்கள். எனவே தொடர்ந்து முயற்சி செய்தால் வென்று வெளிவருவீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. பந்தை வாங்குவது போல் கனவில் கண்டால் உங்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான நல்ல செய்தி வரவிருப்பதை உணர்த்தியும் நல்ல மாற்றங்கள் வாழ்வில் வரவிருப்பதையும் எதையும் தனித்து நின்று சாதித்து காட்டுவீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. பந்தை உதைப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் வேலையில் நல்ல முன்னேற்றம் அடையவிருப்பதையும் வாழ்வில் சரியான வழிபாதையில் இருக்கிறீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது.
மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.